காஞ்சிபுரம் ஸ்ரீ சந்தவெளி அம்மன் திருக்கோவிலில் தை மாத வெள்ளிக்கிழமையொட்டி நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை.
எனக்கு நீதான் துணை. எனக்கு வர முடியுமான அம்பாளுக்கு நல்லா பிரார்த்தனை பண்ணி, ஏன்னா நீங்க கேட்க அவர் கொடுத்துட்டே இருப்பான். அவர் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவர் அபார கருணாமயி.
காஞ்சிபுரம் என்றாலே கோவில் நகரமாக விளங்கக்கூடிய காஞ்சிபுரம் பல்வேறு திருத்தலங்கள் புகழ்பெற்று விளங்குகிறது.
கால காலராத்ரியாதி சக்தோக விருத்தா சிக்தோதன பிரியா மகாவீரேந்திர வரதா ராகிண்யம்மா சுரூபிணி மணிபூராஞ்ச நிலையா வதனத்ரய சம்யுதா வஜ்ராதிகாயு தேவேதா சம்பன்னா பீதவர்ணாதிகர்தா வேதாதிஷ்டா மதுப்ரீதா பந்தின்யாதி சமன்விதா தத்யா தத்யானசக்த ஹிருதயா காகினி ரூபதாரிணி மூலாதாரா புஜாரூடா பஞ்ச சுலோச்சன கட்வாங்காதி பிரகரண வதனைக சமன்விதா மாயாசன்ன பிரியா பக்தா பசுலோக பயங்கரி சமிருதால்யா வித்தகா வைதவாசன சத்வா
அந்த வகையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட வெள்ளைக்குளம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சந்தவெளி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் தை மாதம் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு அபிஷேக ஆராதனை ஸ்ரீ சந்தவெளி அம்மனுக்கு நடைபெற்று வருகிறது.
புலாமஜாதி தாபந்த மோசடி பர்பராலக விமர்ச ரூபிணி வித்யா விவேதாதி
இருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. உள்ள கடவுள் விளக்கே போற்றி. ஓம் மடம்படு உணர்னை விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திறமயக்கும் விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞானத்தி விளக்கே போற்றி. ஓம் நோக்குவா அம்மால பிரார்த்தனை பண்ணி குங்குமத்தை
மேலும் தை மாதம் நான்காம் வெள்ளிக்கிழமை தசமி திதி ரோகிணி நட்சத்திரத்தை ஒட்டி மூலவர் ஸ்ரீ சந்தவெளி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பொருட்களால் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு சந்தன காப்பு அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
ஓம் உலகம் போற்றி, ஜோதி போற்றி. ஓம் ஜோதியே போற்றி, சுடரே போற்றி. ஓம் போதும் உள்ளது விளக்கே.
மேலும் கோவில் வளாகத்தில் ஸ்ரீ சந்தவெளி அம்மன் திருவிளக்கு பூஜை செய்வது போன்ற ஊஞ்சல் சேவையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனையடுத்து நூத்தி எட்டு பெண்கள் திருவிளக்கு பூஜை செய்தனர். மேலும் இந்நிகழ்வினை ஏற்பாடுகள் கோவில் அறங்காவலர் குழுவினர் செய்து இருந்தனர்.
ஓம்
கிரைவேய சித்தாக லோல முட்டாபலாகிரா காமேஸ்வர பிரேம தாரகயுக தேவூத ரமணோடுபமண்டலா பத்மராக சிலாதர்ஷ பரிபாபி கமோலபுவோ நவவிருத்தம பிம்பஸ்ரீ நந்தாரேரதனச்சதா சுத்த வித்யா புராகார துஷமந்திரி நோயோப்பரா மனோரூபேஷ கோதண்ட பஞ்ச தர்மாத்திரதாய பிரபாபூர பஞ்ச.